காடஸ் ஃபார்ச்சுனா இல்லை ஃபார்ச்சுனா. ஃபார்ச்சூன் அப்படின்னா இங்கிலீஷில் என்ன பேர் அப்படின்னா சம்பத்து, சொத்து, லக்கு. நீங்கள் ரொம்ப ஃபார்ச்சுனேட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே நீங்கள் ரொம்ப லக்குங்க, உங்களுக்கு இவ்வளோ. இப்போ திடீர்னு ஒருத்தவங்க லாட்ரி அடிச்சிடுச்சுன்னா அதிர்ஷ்டசாலிப்பா அப்படி சொல்லுவாங்கல்ல, அதிர்ஷ்டம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரியான பெயர் இந்த அம்மாவுக்கு உண்டு. ஏன் அப்படின்னா பணத்தை அள்ளி அப்படியே கொட்டுவாளாம். எப்படி கொட்டுவா? இந்த கார்னுகோப்பியாங்கிற ஒரு இது, இதில் நிறைய பணம், சொத்து, சம்பத்து இது எல்லாம் வச்சுருப்பாளாம். அதை வந்து கொட்டி கொடுப்பாங்களாம். ஆனால் எப்படி கொடுப்பான்னா கண்ணை மூடிட்டு பணத்தை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. அந்த அதை டெபிக்ட் பண்ணுற மாதிரி தான் கண்ணில் நம்ம இந்த நியாய தேவதை, நீதி தேவதை கட்டியிருக்கிற மாதிரி கண்ணை கட்டியிருப்பாங்க. அவ வந்து அப்படி வாரி வழங்குபவள் அப்படின்னு. அந்த காலத்துல நெல் கதிர் இல்லையா, அதைத்தானே மெயினாக பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நெல்லை சுத்துறது, அந்த நெல்லை வந்து அதுலேருந்து உமி எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அது அரிசிங்கிறதே அவ்வளோ சம்பத்து இல்லை. ஸோ அதனால் இந்த அம்மாவுக்கு என்ன கொடுப்பாங்களோ அரிசி, ப்ளஸ் அங்கே வந்து சோளம் தான் நிறைய விளையும் மேலை நாடுகள். ஸோ அப்போ அந்த சோளத்தை உங்களுக்கு ஆஃபர் பண்ணுவாங்க. ஸோ இதை மாதிரி எல்லாம் உங்களுக்கு வந்து படையலாக போடுவாங்க.